Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அம்பிட்டிய தேரரின் இனவாத கருத்து நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. 24 மணி நேரத்தில் வலுப்பெறவுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மக்களே அவதானம். இலங்கை வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். திருகோணமலையில் சுழற்றி அடித்த காற்று தூக்கி வீசப்பட்ட வீட்டின் கூரைகள். வெள்ளத்தில் மூழ்கிய யாழ் காரைநகர் வீதி. வேன் ஒன்று தலைகீழாக தடம் புரள்வு. கல்விக்காக ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகை இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. சம்பூரில் மாவீரர்களுக்கு அஞ்சலி. நாவலப்பிட்டியில் ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் கொடூரம், குடும்பஸ்தர் கொலை, சந்தேக நபர்கள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்வதற்கான உத்தரவு மட்டக்களப்பு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ICCPR சட்டத்தின் கீழ் சட்டத்தரணி தனுக ரணஜகே கககந்தமேகே 2023-10-23 அன்று செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சுமணரத்ன தேரரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்ததாக ககந்தகவமே தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் மக்களை தெற்கில் உள்ள மக்கள் வெட்டி கொள்ள வேண்டும் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கூறியது தொடர்பில் அவர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு உள்ளதால் பலத்த மழை பெய்யும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இந்த நிலையில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதாக இந்திய ஊடகங்கள் செய்தி தெரிவித்துள்ளன.
இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 24 மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்புள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் 10% பேர் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெரியவர்களில் சுமார் 15% பேர் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று மாளிகாவத்தை தேசிய சிறுநீரக வைத்தியசாலையின் சிறுநீரக வைத்திய நிபுணர் அனுபமா டி சில்வா கூறியுள்ளார். சமீபத்தில் சுகாதார அமைச்சின் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர், சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு சிறந்த தீர்வு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை என்று அவர் தெரிவித்துள்ளார். சிறுநீரக நோய்க்கான சிறப்பு வசதிகளை கொண்ட கொழும்பில் உள்ள மாளிகாவத்தை தேசிய சிறுநீரக வைத்தியசாலை குறித்து பொதுமக்களிடையே அதிக விழிப்புணர்வு இல்லை என்றும் பல்வேறு தரப்பினரால் பரிந்துரைக்கப்படும் நோயாளிகள் மட்டுமே இது குறித்து அறிந்திருக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். கட்டுப்பாடற்ற நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் காரணமாக ஏராளமான மக்கள் இதனால் பாதிக்கப்படுகின்றனர். நச்சு பொருட்களை உட்கொள்வது, அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவது மற்றும் தசை வளர்ச்சிக்கு வைட்டமின்கள் மற்றும் வைத்தியசாலைகள் மருந்துகளை உட்கொள்வதால் கணிசமான எண்ணிக்கையிலான மக்கள் இந்த நோயால் பாதிக்கப்படுவதாகவும் சிறப்பு வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சிறுநீர் இரத்த பரிசோதனை மூலம் நோயின் இருப்பை கண்டறிய முடியும் என்றும் இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் சிறுநீரக நோய்க்கான சிகிச்சையை உடனடியாக தொடங்குவது நல்லது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை குச்சவெளி பகுதியில் நிலவும் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட கடும் காற்றில் தனியார் கல்வி நிலையத்துடன் இணைந்த வீடொன்று நேற்று மாலை அனர்த்தத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது வீட்டின் கூரைகள் காற்றினால் வீசப்பட்டுள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் மோட்டார் சைக்கிள் உட்பட வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின்சார உபகரணங்களும் சேதமாகியுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் அனர்த்த முகாமைத்துவ நிலைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதேவேளை வரும் 30ஆம் திகதி வரை இலங்கையில் கனமழை பெய்யும் என்பது வெள்ள அபாய அறிவிப்பையும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காரைநகர் மேற்கு வீதி வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மக்கள் மிக சிரமத்தின் மத்தியில் பயணித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். காரைநகரின் மிக முக்கியமான வீதியாக குறித்த வீதியினாலேயே சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்லும் காரைநகர் கடற்கரைக்கு செல்ல வேண்டியுள்ளது. அத்தோடு வெள்ள நீர் தேங்கியுள்ள இந்த வீதியின் அருகில் வங்கிகள், வைத்தியசாலை, பாடசாலை, தபால் நிலையம் ஆகியன அமைய பெற்றுள்ளது. நாட்டை சூழவுள்ள வளிமண்டலத்தின் கீழடுக்கில் நிலவும் தளம்பல் நிலை நாளை ஒரு தாழமுக்க பிரதேசமாக விருத்தியடையும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் குறைத்துக் கொள்ள விபத்துகளையும் குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கண்டியிலிருந்து தெல்தோட்டை நோக்கி பயணித்த வேன் ஒன்று தலைகீழாக புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. தெல்தோட்டை கிரேட்வெளி பெட்ரோல் நிரப்பு நிலையம் முன்பாகவே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. வாகன சாரதிக்கு தூக்க கலக்கம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதோடு அதிர்ஷ்டவசமாக வேனில் பயணித்தவர்கள் உயிர் தப்பியுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹெலகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டில் கல்விக் கொள்கை தயாரித்தல், திட்டம் வகுத்தல், நிறுவன கட்டமைப்புகளை உருவாக்குதல் ஆகியவற்றை எம்மால் சிறப்பாக முன்னெடுக்க முடிந்துள்ளது. நிதி ஒதுக்கீட்டில் மாத்திரம் அனைத்தும் நடந்துவிடாது. நிறுவன கட்டமைப்பை பலப்படுத்தி கொள்கை திட்டங்களுக்கு அமைய செயல்படுத்த வேண்டும். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்சார் கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி அமரசூரிய கல்விக்காக ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகை இந்த வரவு செலவு திட்டத்திலேயே ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் 2025ஆம் ஆண்டில் கல்விக் கொள்கைகளை தயாரிப்பதற்கும் திட்டங்களை தயாரிப்பதற்கும் நிறுவன கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த அரசாங்கத்தினால் முடிந்திருக்கிறது என்றும் நிதி ஒதுக்குவதால் மாத்திரம் அனைத்தும் நடந்துவிடாது என்பதனால் நிறுவனங்களை பலப்படுத்தி கொள்கை திட்டத்திற்கு ஏற்ப செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்சார் கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்சார் கல்வி அமைச்சின் செலவின தலைப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு நவம்பர் மாதம் 25ஆம் திகதி பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் அவர்கள், கல்வி பற்றி பேசும்போது ஒரு நாட்டில் தரமான கல்வியை உருவாக்க வேண்டுமானால் கல்வி தொடர்பான முடிவுகள் கொள்கைகளின் அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டும். இரண்டாவது, கொள்கைகளை நடைமுறைப்படுத்த வலுவான நிறுவன கட்டமைப்பு அவசியம். இவை இரண்டையும் செய்ய பணம் இருக்க வேண்டும்.
நம் நாட்டின் வரலாற்றில் இந்த மூன்று அம்சங்களும் சரியாக செயல்படாததால் தான் இன்று நாம் கல்வித்துறையில் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றோம். இத்தனை பிரச்சனைகள் இருந்த போதிலும் ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் அதிகாரிகள் கல்விக்காக செய்யும் சேவை காரணமாக கல்வியின் தரத்தை பேண முடிந்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் நாம் மேற்கொண்ட மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், நமது கல்வித்துறை சார்ந்த தீர்மானங்களை இயற்றுதல், நிறுவனங்களை இனம் கண்டு நிலவுகின்ற பிரச்சனைகளை முறையாக தீர்த்து நிறுவன கட்டமைப்புகளை சரி செய்ய கொள்கை திட்டங்களுடன் ஒருங்கிணைந்து கொள்கை திட்டங்களுக்கு அமைய பணத்தை உரிய முறையில் பயன்படுத்தி 2026 முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்ற கல்வி சீர்திருத்தங்களுக்காக செயற்பட்டமையே ஆகும். கொள்கைகளை உருவாக்குவதால் மாத்திரம் தரமான கல்வியை நடைமுறைப்படுத்திவிட முடியாது. அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக சிறந்த திட்டம் இருத்தல் வேண்டும். அதிகாரிகளுக்கு சரியான இலக்குகளை கொடுக்க வேண்டும். பொறுப்புகள் சரியாக பகிரப்பட வேண்டும். கடந்த காலங்களிலிருந்து கல்விக் கொள்கைகளை பார்க்கும் போது பாடசாலைகளில் பாடத்திட்டங்கள் மாற்றுவதற்கான பரிந்துரைகளில் பாரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை. ஆயினும் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான திட்டமிடல், நிறுவன கட்டமைப்பு மற்றும் நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றை சீராக செய்யப்படாததாலேயே அந்த கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்படாமைக்கு காரணமாக இருந்திருக்கின்றன. பல வருடங்களின் பின்னர் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகை இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது 7.4 பில்லியன் ரூபாய், அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.4% முதல் வருடத்திலேயே கல்விக்காக 6% ஒதுக்குவோம் என நாம் கூறவில்லை. கொள்கைகளை உருவாக்கி நிறுவனங்களை பலப்படுத்துவதன் மூலமே அந்த இலக்கை அடைய முடியும் என்பதை நாம் அறிவோம். பணத்தை ஒதுக்கி கொடுப்பதால் மாத்திரம் அனைத்தும் நடந்தேறிவிடாது. நிறுவனங்களை பலப்படுத்தி கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி பணத்தை ஒதுக்குவோம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தியதோடு மாவீரர் தின ஏற்பாடுகளையும் பார்வையிடச் சென்றார். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த ரயிலில் அடையாளம் தெரியாத ஆணொருவர் மோதி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை 9 மணியளவில் நாவலப்பிட்டி சென்ட்ரிச் வீதியில் அமைந்துள்ள ரயில் கடவையில் இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து சடலத்தை மீட்டு நாவலப்பிட்டிய ரயில் நிலையத்தில் ஒப்படைத்துவிட்டு ரயில் பதுளை நோக்கி பயணித்துள்ளது. இறப்பு சம்பவம் விபத்தா அல்லது உயிர் மாய்ப்பா என்பது தொடர்பாக நாவலப்பிட்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி ஸ்கந்தபுரம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. 56 வயதுடைய கதிரவேலு சிவராசலிங்கம் என்கின்ற குடும்பஸ்தரே குடும்ப தகராறு காரணமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தின் பின்னர் நேற்றிரவு கொலை செய்யப்பட்டவரின் மருமகனின் சிறிய தந்தை இணைந்து தாக்குதலை நடாத்தி தலைமறைவாகியிருந்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் இருவரும் அக்கராயன் பிரதேச போலீசாரால் இரவு 11 மணியளவில் முறிப்பு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் அக்கராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.